இப்போ வந்து இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் ஏன் அந்த பாலைவனங்களில் இருக்காங்க? அங்கே இருந்தால் தான், பாலைவனத்தில் இருந்தால் தான், அந்த மாதிரியான பகுதியில் இருந்தால் தான் இந்த மதத்தை பாதுகாக்க முடியும். நீங்கள் வந்து இப்போ ஏன்னா அங்கே தான் பெண்கள் வந்து சொல்கிறத கேட்பாங்க, அடிமையாக இருக்க முடியும். இப்போ இஸ்லாம் மதத்தோட அடிப்படை வாதமே பார்த்திங்கன்னா பெண்களை வந்து அடிமைப்படுத்துறது. பெண் சுதந்திரம், ஒரு பெண் வந்து சுதந்திரமாக இருந்துட்டான்னா அங்கே இஸ்லாம் மதமே காணாமல் போயிடும். ஒரு பெண் வந்து எங்கே சுதந்திரமாக இருப்பா? சுதந்திரமாக இருப்பான்னா நல்லா பசுமையான பகுதிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பசுமையாக நல்ல மழை வளம் தண்ணி வளம் இருக்கிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் அங்கே படிக்க போயிடுவாங்க, வேலை பார்க்க போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்களை கட்டுப்படுத்த முடியாது. அப்படி இருக்கும்போது அங்கே ஒரு இஸ்லாம் மதத்தை வந்து நீங்கள் பாதுகாக்க முடியாது. மதங்கிற அந்த மதமே பார்த்தீங்கன்னா பெண்களை அடிமைப்படுத்துறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் இந்து மதமாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் அதை அடிப்படைவாதமே பெண்களை அடிமைப்படுத்தணும். பெண்கள் தான் எதுக்காக வந்து பெண்களுக்கு எதிரானது அப்படின்னு இந்த மதம்னு நான் சொல்கிறேன். அதை முதல்ல சொல்லிவிட்டு பிற்பாடு நான் வந்து இந்த இஸ்லாம் மதம் எப்படி வந்து மதம்னாலே அது பெண்களுக்கு எதிரானது தான். ஏன்னா இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் தான் கடவுள், பெண்கள் தான் கடவுள், மனுஷங்க தான் கடவுள் அப்படின்னா அப்போ மனுஷங்களில் யார் பெரிய கடவுள்னா பெண்கள் தான் கடவுள். அப்போ நம்ம இந்த மதம் என்ன சொல்லுது? இயேசு தான் கடவுள், அல்லாஹ் தான் கடவுள், ராமன் தான் கடவுள் அப்படின்னு சொல்லுது. அப்போ பெண்கள் கடவுள் இல்லைன்னு சொல்கிறது தான் இந்த மதத்தோட நோக்கமாகவே இருக்குது. இந்த மதத்தோட நோக்கமே பெண்களாகிய நீங்கள் கடவுள் இல்லை, நீங்கள் உங்களை கடவுளாக நினைக்காதீங்க. பெண்கள் அப்படி தான் நினைக்கணும், நாம தான் கடவுள்னு நினைக்கணும். ஒரு அம்மா அப்பா, அம்மா தானே கடவுள், அம்மா தானே இப்போ பெற்றெடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைய பாதுகாத்து வளர்க்குறது அப்படி பார்க்கும்போது ஒரு தந்தை கூட போயிடலாம், இருக்கிறது போகிறதுங்கிறது வந்து அவன் விருப்பம். ஆனால் ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய பாதுகாத்து பண்ணுறது இது எல்லோரும் ஒத்துக்கிற விஷயந்தான். அம்மா கடவுள் அப்படிங்கிறதுல யார் வேணாலும் ஒத்துப்பாங்க. இயேசுலாம் இடையில தான் வந்தார், இயேசு அல்லாலாம் இடையில தான் வந்தாங்க. ஆனால் ஆரம்பத்துலேருந்து லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே, பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே தாய்மை, என் தாயெல்லாம் வந்து இருக்காங்க. அப்போ இருக்கிற கடவுள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. அப்போ பெண்கள் தான் கடவுள் அப்படிங்கும்போது இந்த மதம் என்ன சொல்லுது? இல்லை சிவன் தான் கடவுள், அல்லாஹ் தான் கடவுள் அப்படின்னா இயற்கை என்ன சொல்லுது? இல்லை பெண்கள் தான் கடவுள். அப்போ இந்த சிவனுக்கோ அல்லாவுக்கோ புத்தருக்கோ இயேசுக்கோ எதிரானது யார்? இந்த பெண்கள் தான். அதனால் பெண்களை வந்து நீங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்கிற வரைக்கும் தான் இந்த இயேசு கடவுளாக இருக்க முடியும், அல்லாஹ் கடவுளாக இருக்க முடியும், முகமது நபியோ ராமனோ கடவுளாக இருக்க முடியும். பெண்கள் கடவுள் இல்லைன்னு நம்புகிற வரைக்கும் தான் அல்லாஹ் தான் கடவுள், இயேசு தான் கடவுள், ராமன் தான் கடவுள்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. பெண்கள் தான் கடவுள்னு எப்போ இந்த மனிதன் என்ன ஒத்துக்குதோ, அம்மா தான் கடவுள் அல்லது பெண்கள் தான் கடவுள். பெண்கள்னாலே பெரியவங்கன்னு அர்த்தம், பெரியவர்கள் என்று அர்த்தம். பெண்கள் என்றாலே ஆண்கள்னா பெண்களுடைய பார்வையில் குழந்தைகள்னு அர்த்தம். கடவுளாக இருக்கிற பெண்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள் தான் ஆண்கள். அப்போ பெண்கள் கடவுள்னு என்றைக்கு நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ அன்னைக்கே இந்த அப்போ இவங்கெல்லாம் கடவுள் இல்லைன்னு ஆகிடும். யார்? அல்லாஹ், முகமது நபி, இயேசு, இவங்கெல்லாம் கடவுள் இல்லைன்னு ஆகிடும்.
இல்லைன்னா அப்போ அப்போது வந்து அல்லாவுக்கோ இயேசுவுக்கோ யார் எதிரி? பெண்கள் தான் எதிரி. பெண்கள் தான் எதிரி. அதனால் பெண்களை என்றைக்குமே நீங்கள் கடவுள் இல்லை, நீங்கள் ஒரு அடிமைகள், உங்களுக்கு நாங்கள் தான் கடவுள் சொல்கிற வரைக்கும் தான் இந்த இயேசு கடவுளாக இருக்க முடியும், முகமது நபியா அல்லாவோ ராமனோ கடவுளாக இருக்க முடியும். பெண்களாகிய நீங்கள் கடவுள் இல்லை அப்படின்னு நீங்கள் நம்புங்க அப்படின்னு பெண்களை தாழ்த்தி தாழ்த்தி வைக்கிற வரைக்கும் தான் அந்த மதம் உயிரோடு வாழும். அதனால் பெண்கள் அடிமையாக இருக்கணும். அப்போ இந்த இஸ்லாம் மதங்கிறது வந்து பெண் அடிமைத்தனத்தை மற்ற மதத்தை விட ரொம்பவும் வலியுறுத்துகிற ஒரு மதமாக இருக்குது. பெண்களை அடிமை, எல்லா மதத்துக்கும் பெண்களை அடிமைப்படுத்துறது தான், பெண்களுக்கு எதிரானது தான் எல்லா மதமுமே. பெண்களுடைய மதிப்பு, மரியாதை, சுயமரியாதை, சுதந்திரம் எல்லாத்துக்கும் எதிரானது தான் மதம். அதில் இந்த இஸ்லாம் மதம் ரொம்ப ரொம்ப உச்சகட்டம். அப்போ பெண்களை அடிமைப்படுத்துறது இந்த மதம் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். மதத்தை பாதுகாப்பதற்காக மனிதர்களே உயிரை கொடுப்பாங்க. உயிரை கொடுத்து மதத்தை காக்கிற ஒரு வழக்கம் வந்து இந்த இஸ்லாம் மதத்தில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ பெண்களை அடிமைப்படுத்துறது தான் இஸ்லாம் மதத்தை பாதுகாப்பதற்கான ஒரு வழி. அப்போ பெண்கள் எங்கே அடிமையாக இருப்பாங்க? ஒரு பாலைவனத்தில் தான் அடிமையாக இருப்பாங்க. ஏன்னா அங்கே தான் நீ வந்து அங்கே வேலை வாய்ப்பே கிடையாது. வெயிலில் தலை காட்ட முடியாது. நம்ம மே மாதம் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே பூந்துப்போம். அப்போ மே மாதத்தை விட நம்ம இங்கே பயங்கர வெயில் அடிக்குது. இதை விட 10 மடங்கு வெயில் இந்த பாலைவனத்தில் அடிக்கும். அங்கெல்லாம் ஆண்களுக்கே வேலை கிடைக்காது. எங்கே பார்த்தாலும் மண்ணாக இருக்கும். பெண்களுக்கு அப்போ பெண்களுக்கும் வேலை கிடைக்காது, ஆண்களுக்கே வேலை கிடைக்காது. அப்போ தான் ஆண்களும் பெண்களும் வீட்டில் தான் உட்காந்துருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஆண்களும் பெண்களும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பெண்களுடைய முகத்தை பார்க்கும்போது ஆண்களுக்கு பலவீனமாகும். இவன் ஒரு வேலையில் செஞ்சுருக்கான்னா இவனுடைய கவனம் வேலையில் போயிடும். இவனுடைய கவனம் வேலையில் போயிடும். அப்போ பெண்கள் இங்கே தான் வேலையே இல்லையே, வேலையே இல்லாதப்போ தான் ஆண்களும் பெண்களும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருப்பாங்கள்ல. அப்போ சண்டைகள் வரும், தேவையில்லாத பேச்சு வரும், கோபம் வரும், பெண்கள் மீது ஆண்களுக்கு கோபம் வரும். அதனால் அப்புறம் அந்த கோபங்கிறது என்னவாகும்? பெண்கள் மீது ஆண்களுக்கு கோபம் வரும், பழி உணர்ச்சி வரும்போது அவன் எதிர்க்கிற பெண்கள் மீது இவன் வைக்கிற ஆயுதம் எது? பாலியல் வன்முறை உணர்ச்சி, வன்புணர்வு. பெண்களை வந்து பலவந்தப்படுத்தணும், பலாத்காரப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால் அதை தடுப்பதற்காக தான் பெண்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, பர்தா அணிஞ்சிடுறாங்க. இப்போ ஏன்னா அங்கே வந்து வேலை இல்லாமல் சும்மா இருக்காங்க. இப்போ பெண்களை தான் பெண்களை பார்க்குறது வேறு வழி இல்லாமல் ஆண்கள் வந்து பெண்களை பார்க்குறதும் பெண்கள் வந்து ஆண்களை பார்க்குறதும் சும்மா இருக்கிறதுனால ஏற்படுற பிரச்சனை. அங்கே வேலை இருந்துச்சுன்னா நீ வேலையை பார்க்க போயிடுவ. ஏன் ஐரோப்பாவிலலாம் பர்தா போடல, ஏன் தமிழ்நாட்டிலலாம் பர்தா போடல, ஏன் வந்து ரஷ்யாவில் பர்தா போடலன்னா அவங்களுக்கெல்லாம் வேலை இருக்குது. பெண்களை பார்க்குறதுக்கே அங்கே நேரம் இல்லை. ஜப்பானில் ஏன் பர்தா போடல, அங்கே உள்ள மக்கள் ஏன் பர்தா தேவையில்லை, அங்கேயும் பெண்கள் இருக்காங்கல்ல, ஏன் அங்குள்ள பெண்கள்லாம் ஆண்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணலையா? அங்கெல்லாம் வேலையை பார்க்குறதுக்கு, பெண்களை பார்க்குறதுக்கே நேரம் இல்லை. அந்த அளவுக்கு வேலையை பார்க்க போயிட்டாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது வேலையை பார்க்கும்போது ஆண்கள்லாம் வேலையை பார்க்க போயிட்டான். அதனால் என்ன பண்ணுவாங்க, பெண்களும் வேலை பார்க்க போயிடுவாங்க. இந்த பெண்களும் வேலையை பார்க்க போயிடுறாங்க, அவங்களும் ஒரு வேலையை பார்க்க போயிடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து இந்த அரேபிய பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா வேலையே இல்லை. அங்கே ஒரே மணலாக இருக்குது, ஒரே வெயிலாக இருக்குது, வெளியே தலை காட்ட முடியல. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. பொம்பளை பார்க்குறது தான் வேலையாகவே இருக்குது. அப்போ என்னாகும், கோபம் தான் வரும்.
சண்டை தான் வரும். அப்போ இந்த பெண்களை பார்க்கவே கூடாது, இந்த பெண்களை பார்த்தாலும் மனசில் அமைதி வராது, அதனால் பர்தாவை போட்டு மூடு, வெளியில் வராதிங்க, வீட்டுக்கு விட்டு வெளியில் வராதிங்க. இதன் மூலம் ஒரு அமைதியை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இது அமைதிக்கு வழிவகுக்குது. நீங்கள் பாலைவனத்தில் வசிச்சிங்கன்னா உங்கள் மனசில் அமைதியை ஏற்படுத்தணுன்னா இப்படித்தான். அதனால் வந்து இதுதான் அவங்களுடைய. அப்போ மதத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் அங்கே வந்து அவங்க ஒரு இஸ்லாமியர்களின் மனதில் அமைதிங்கிறது இந்த வகையில் தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு அரேபிய பாலைவனத்தில் வசிக்கிற இஸ்லாமியர்கள், அதே இஸ்லாமியர்கள் ஐரோப்பாவுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இந்த மதமே காணாமல் போயிடும். இந்த இப்போ அரேபிய பாலைவனத்தில் வசிக்கிறாங்கள ஒரு 50 கோடி 100 கோடி முஸ்லீம்கள் அங்கே வசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பாகிஸ்தான் கூட ஒரு வகையான பாலைவனம் தான். ஆப்கானிஸ்தான், பலூசிஸ்தான், அந்த யூத காசா, இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா பாலைவனம் தான். பயங்கரமான வெயில் அடிக்கும். இவங்களை எல்லாத்தையும் கொண்டு போய் நல்ல தண்ணி வசதி உள்ள இப்போ அமெரிக்காவுக்கு கொண்டு போய் வச்சுருங்க. அமெரிக்கா பயங்கர வளமான பகுதி, ஃப்ரான்ஸு, நல்ல இங்கிலாந்து, அங்கே மாதிரி நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியாவுக்கு வச்சுட்டா அங்கே இருக்கிற ஆண்கள் அவன் வேலையை பார்க்க போகிறோம். அங்கே ஆண்களுக்கு வேலை கிடச்சிரும், பெண்களுக்கும் வேலை ஆண்கள் வேலையை பார்க்க போயிட்டாங்கன்னா பெண்களை பர்தா போட்டு மூணுங்கிற அவசியம் இல்லை. பெண்கள் பர்தாவை எடுத்து போய், ஏன்னா பெண்களுக்கும் அங்கே வேலை செஞ்சால் தான் உயிர் வாழ முடியும். குளிர் நிறைந்த பகுதிகளில் அங்கே வேலை செஞ்சால் தான் உயிர் வாழ முடியும். உடம்புக்கு உஷ்ணம் தேவை, சும்மாவே உட்கார முடியாது. நீங்கள் வந்து அரேபிய பாலைவனத்தில் நீங்கள் வேலை செஞ்சால் ஏற்கனவே அங்கே உஷ்ணமாக இருக்குது, வேலை செஞ்சால் இன்னும் உஷ்ணமாகும், உடம்புக்கு தான் கேடு. அதனால் வேலையை செய்யாமல் ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்க்கும்போது சண்டைகள் வருது. அதனால் நீ பர்தா போட்டுக்கோ, வீட்டை விட்டு வெளியே வராத அப்படின்னு பெண்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. அதுவே நீங்கள் எங்கே இருக்கிற முஸ்லீம்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்கள் வந்து ஜப்பான்லேயோ அல்லது வந்து சைனாவிலேயோ அல்லது போயிட்டு நீங்கள் வந்து ஒரு ஐரோப்பாவிலேயோ குடியிருக்க வச்சிங்கன்னா அங்கே பயங்கரமாக குளிர் அடிக்கும். அங்கே உழைச்சாதான் உடம்புல உஷ்ணம் வரும். அப்போ ஆண்கள்லாம் வேலை செய்ய போயிடுவான். அப்போ பெண்களுக்கும் அங்கே ஆபத்து, பெண்களும் வேலை செஞ்சால் தான் உயிர் வாழ முடியும். அப்போ பர்தா போட்டுக்கிட்டு ஒன்றால் ஒரு வேலையை செய்ய முடியுமா? அப்போ பர்தாவை கழட்டிடுவாங்க. வேலை செய்யாத பெண்களுக்கு தான் பர்தா. வேலைக்கு போயிட்டாங்கன்னா அந்த பர்தாவே அவங்களுக்கு இடையூறாக இருக்கும். அப்போ அங்கே நீ வந்து வாழுகிற அப்போ என்ன ஆகும், பர்தா இல்லை, பர்தாவை போட்டுருவோம், இதை எடுத்து போட்டுருவாங்க. எடுத்து போட்டு அவங்க வேலையை செஞ்சாதான். இந்த மாதிரி மதமே காணாமல் போயிடும். இஸ்லாம் மதமே அடையாளங்களை தொலைக்க ஆரம்பிச்சிரும். அது வந்து அரேபிய பாலைவனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க தங்களுடைய அடையாளத்தோடு வாழ முடியும். அந்த பெண்கள் பர்தா போட்டுறது, ஆண்கள் தாடி வச்சுக்கிறது, இதெல்லாம் அந்த அடையாளங்கள் தான். இது மதம் தான். மதம்னா என்னது? இந்த மாதிரி புற அடையாளங்கள், இதுதான் மதமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து ஐரோப்பாவுக்கு போயிட்டாங்கன்னா அங்கே வந்து எல்லோரும் வேலை செஞ்சால் தான் வாழ முடியுங்கிற கட்டாயம் வரும்போது வேலை செய்வதற்கே இந்த அடையாளம் தடையாக இருக்கும். இப்போ ஆண்கள்லாம் பேண்ட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க, லுங்கியெல்லாம் கட்ட முடியாது, அங்கியெல்லாம் போட முடியாது. அங்கே அவங்க பேண்ட் ஷர்ட் போட ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே உள்ள முஸ்லீம்கள்லாம் அங்கே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஜப்பானுக்கோ அல்லது ஐரோப்பாவுக்கோ போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரேபிய முஸ்லீம்கள் எல்லோரும் இடம்பெயர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஐரோப்பாவுக்கோ அல்லது ஜப்பானுக்கோ போயிட்டாங்க அப்படின்னா அங்கே போனால் நீ வேலை செஞ்சால் தான் வாழ முடியும். ரஷ்யாவுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வேலை செஞ்சால் தான் வாழ முடியும், அவ்வளோ பனி பிரதேசம் அது. அப்படி இருக்கும்போது வேலை செய்வதற்கு எது தடை?
இந்த பர்தாவை கழட்டி போட்டு அவங்க நல்ல நல்ல குளிர தாங்குகிற உடையை போட்டாகணும், வேலை செஞ்சாகணும். பெண்கள்லாம் வேலைக்கு போகணும். நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தானா அவ்வளோதான், நீ காலி. குளிர் ஒன்று சாகடிச்சிரும். அப்போ பெண்களை அங்கே அடிமைப்படுத்த முடியாது. மதம்ங்கிறது அங்கே காணாமல் போயிடும். முஸ்லீம் மதமே நீங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா ஐரோப்பாவுக்கோ ஒரு சைனாவுக்கோ ஜப்பானுக்கோ அல்லது வந்து ரஷ்யாவுக்கோ இஸ்லாமியர்கள் அங்கே இடம்பெயர்ந்து விட்டால் இஸ்லாம் மதமே காணாமல் போயிடும். இஸ்லாம் மதத்தையே உன்னால் காப்பாற்ற முடியாது, மதத்தை காப்பாற்ற முடியாது. பாலைவனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் நீ வந்து மதத்தை காப்பாற்ற முடியும், இஸ்லாம் மதத்தை காப்பாற்ற முடியும். பாலைவனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் பெண்கள் பர்தா போட முடியும், வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டாங்க, அவங்களுக்கு படிப்பு தேவையில்லை, தொழில் தேவையில்லைன்னு உன்னால் சொல்ல முடியும். ஆண்கள் வந்து அங்கியை போட்டுக்கிட்டு நல்ல 2-3 அங்கியை போட்டுக்கிட்டு சும்மா சோம்பேறியாக இருக்கிறது பாலைவனத்தில் தான் சாத்தியம். இருக்கிற பெட்ரோலை விற்றுக்கிட்டு நீ ஜாலியாக வாழ்கிறதெல்லாம் பாலைவனத்தில் தான். இதுவே வேறு நாட்டுக்கு போயிட்டேன்னு உன் மத அடையாளமே காணாமல் போயிடும். அதனால் ஏன் அப்போ இவர்கள் மதத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுக்கு முனைப்பு. அந்த வெயிலையும் தாங்குறாங்க அப்படின்னா அந்த வெயிலில் இருந்தால் தான் உன் மதத்தை பாதுகாக்க முடியும், பெண்களை அடிமைப்படுத்த முடியும், பெண்களுக்கு பர்தா போட முடியும். நீயும் அங்கேயே போட்டுக்கிட்டு 5 வேளை தொழுகிறது அதெல்லாம் ஏன் வருது? நீ சும்மா இருக்க, அதனால தான் 5 வேளை தொழுகிற. இதுவே நீ ஐரோப்பாவில் இருந்தேன்னா வேலை செய்கிறதுல தான் என்னுடைய நோக்கம். உனக்கு ஒரு லட்சியம் வந்துடும். இன்றைக்கி உன் லட்சியம் என்னவா இருக்குது? அரேபியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களுடைய லட்சியம், அந்த பாலைவனத்தில் வசிக்கிற இஸ்லாமியர்களுடைய லட்சியம் மதத்தை பாதுகாப்பது தான். அதுவே ஐரோப்பாவுக்கு போயிட்டா, ஜப்பானுக்கு போயிட்டான்னா உன் லட்சியம் ஒரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், படிக்கணும், அது பண்ணணும், அந்த மாதிரி போயிடும். மதத்தை மறந்துடுவேன். உன்னுடைய மதத்தை பற்றியே யோசிச்சுட்டே இருக்க மாட்டேன், மதத்தையே மறந்துடுவ. நீ பெண்களை மறந்துடுவ. பெண்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு லட்சியம், அவங்க அப்படி போயிடுவாங்க, அவங்களும் அப்போ மதம் என்பது காணாமல் போயிடும். அப்போ மதத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தான் இஸ்லாமியர்கள் அரேபிய பாலைவனத்தில் வசிக்கிறார்கள் பெரும்பாலும். இந்த பாகிஸ்தான்லாம் பாலைவனம் தான். சிந்து நதி மட்டும் அங்கே பாதி பாயலன்னு வச்சுக்கோங்க, அது பாலைவனம் தான். பலூசிஸ்தான் அது ஒரு பெரிய பாலைவனம். ஆப்கானிஸ்தான் அது ஒரு பாலைவனம். எல்லாம் பாருங்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் அந்த பாலைவனத்தில் இருக்காங்க. அப்படின்னா பாலைவனத்தில் வசிக்கிற வரைக்கும் தான் அது ஒரு பாலைவன மதம். இஸ்லாம் மதங்கிறது ஒரு பாலைவன மதம். இதுவே தமிழ்நாட்டிலேயும் இஸ்லாமியர்கள் வசிக்கிறாங்க. இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா பர்தா போடுறதில்லை. ஏன்னா பர்தா போட்டால் நீ படிக்கிறதுக்கு அது இடையூறாக இருக்கும். வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வேலைக்கு போகிற பெண்கள் அது பர்தாங்கிறது ஒரு தடையாக இருக்கும். 4 பேர்கிட்ட பழகணும், அதுக்கெல்லாம் வந்து தன்னை தனிமைப்படுத்திக் கொள்கிற ஒரு ஆடையாக இது இருக்குது. உறவுகளுக்கு இடையூறாக இருக்கும். அப்போது ஒரு தொழிலை சிறப்பாக செய்யணும், குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யணும், அதுக்கு ஏற்ற ஒரு உடை அப்படி மாற ஆரம்பிக்கும். அப்போ மதத்தை வந்து விட்டு கொடுத்தாதான், மத அடையாளங்களை விட்டு கொடுத்தாதான் நம்ம வந்து வேலையை பார்க்க முடியும். இங்கெல்லாம் செய்கிறதுக்கு வேலை இருக்குது. அரேபிய பாலைவனத்தில் செய்கிறதுக்கு வேலையே இல்லை, வெயில் அடிக்குது, அவ்வளோ வெயில், வெளியே தலை காட்ட முடியாது. அதனால தான் வந்து இங்கெல்லாம் வந்து மத அடையாளங்கள் ஏன் இல்லை? இங்கெல்லாம் இங்கே வந்து என்னது, நமக்கு வேறு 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 வேலைகள் இருக்குது. மதத்தை மறக்க செய்கிற ஒரு சூழ்நிலை. இப்போ தமிழ்நாடு கூட ஒரு வெப்பமான பகுதி தான். அதனால் வந்து எங்கெல்லாம் வந்து வேலைவாய்ப்புகள் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் மதம் என்பது காணாமல் போயிடும். ஏன்னா அவங்கவுங்களுக்கு மதத்தை காப்பாற்றுற வேலையாக மாறாமல் அவங்களுக்குன்னு ஒரு லட்சியம் வந்துடும். இந்த பாலைவனத்தில் பார்த்திங்கன்னா லட்சியமே இருக்காது, அவங்களுக்கு மதம் தான் லட்சியம், வேலை வெட்டியே இருக்காது. வேலை வெட்டி இல்லாதவங்க தான் அந்த மதத்தை பாதுகாப்பாங்க. நீ மதத்தை பெரிதாக நினைக்கிறவர்கள், மதவெறி பிடித்தவர்கள் பெரும்பாலும் வேலை வெட்டி இல்லாமல் தான் இருப்பாங்க, அறியாமையில் இருப்பாங்க. இஸ்லாமியர் மட்டும் கிடையாது, இந்துக்களும் சரி. இப்போ வட இந்தியாவில் இந்து மத வெறியர்கள் இருக்காங்க. இந்த சாதி வெறியர்கள், வெறி பிடித்தவர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா சாதி வெறிகள், மத வெறியர்கள், இந்து மத வெறியர்கள், இஸ்லாம் மத வெறியர்கள், கிறிஸ்தவ மத வெறியர்கள் எல்லாம் வேலை வெட்டி இல்லாதவங்களாக தான் இருப்பாங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு லட்சியம் வந்துச்சுன்னா மதங்கிறது தானாக மறக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நல்ல வேலைகள் இருக்கிற இடத்துங்களில் வாழும். வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும்? நல்ல தண்ணி வசதி உள்ள இடங்கள்ல இருக்கும். நல்ல மழை வளம், நீர் வளம் நிறைந்த பகுதி. அந்த பசுமையான பகுதிகளில் போனோன்னா நமக்கு அங்கே நிறைய வேலை வந்துடும். ஆண்களுக்கும் வேலை வந்துடும், பெண்களுக்கும் வேலை வந்துடும். அப்போ இந்த மத வெறிங்கிறது, சாதி வெறிங்கிறது, நிற வெறிங்கிறது இல்லாமல் போய் மனிதர்கள் ஒருவரை ஒருவர் இடையூறு செய்யாமல் சுதந்திரமாக வாழ முடியும், நிம்மதியாக அன்பு பாசத்தோடு வாழ முடியும். எங்கே வேலை வெட்டி வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கோ அங்கே தான் இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் வேலை இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிட்டு தேவையில்லாத பேசிக்கிட்டு தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணி அப்போ தான் அங்கே சண்டைகள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் பாலைவனத்தை காலி செய்துவிட்டு பசுமையான இடங்களை நோக்கி நகரங்கள் எதிர்காலத்தில் 2040 இந்த இயந்திர அறிவியலும் செயலிழக்க போகுது. அப்போ எதிர்காலத்துலலாம் வந்து பாலைவனத்துலலாம் வசிக்கவே முடியாது. ஒன்று பாலைவனத்தை பசுமையான இடமாக மாற்றுங்க. கடலில் கலக்கிற அத்தனை நதிகளையும் பாலைவனத்துக்கு திருப்புங்க. அப்படி முடியலையா, இப்போ அதற்கான முயற்சிகள் நடக்குது. பசுமையான பகுதிகள் எவ்வளோ இருக்குது இந்த உலகத்தில், அங்கே போய் வாழுங்க. அமெரிக்காவை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 30 கோடியோ 40 கோடி தான். ஆனால் அமெரிக்காங்கிறது 2-3 இந்தியா பரப்பளவுக்கு சமமாக இருக்குது. அங்கே வந்து இன்னும் 200 கோடி பேர் வசிக்கலாம். அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு போனால் அதுக்கு தடையாக அவங்க இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் எவ்வளோ காலத்துக்கு இருக்கும்? இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் தான் யாரும் என் நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு ஒரு நாள் தடுக்க முடியும், இராணுவத்தை வச்சு தடுக்க முடியும். இந்த உலகம் 2040 ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதன் பிறகு யாரும் எங்கள் நாட்டுக்கு வர முடியாதுன்னு யாரும் யாரையும் தடுக்க முடியாது. நம்ம அதற்குள்ளாக என்ன ஆகிடும்னா மனுஷங்களை மனுஷங்க நேசிக்கவும் ஆரம்பிச்சிடும். ஒரு 2040க்குள்ளே மனிதர்கள் மனிதர்களை நேசிக்க பழகிடுவாங்க. அதாவது வெளிநாட்டுக்காரங்களை பார்த்தா இன்றைக்கி நம்ம வந்து வரவேற்கிறோம், விருந்தினர்களை வரவேற்பது போல் வரவேற்கிறோம். அதனால் 2040க்கு அப்புறம் மனிதர்கள் விரும்பிய இடங்களுக்கு போய் வசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி போக விட மாட்டான், நீ அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன் விசா கொடு பாஸ்போர்ட்டு கொடு அப்படிம்பான். ஆனால் 2040க்கு அப்புறம் எங்கே பசுமையாக இருக்கோ அங்கே நீ போய்க்கலாம். காலியாக எங்கெல்லாம் நிலம் கிடக்குதோ, பசுமையான நிலங்கள் எங்கெல்லாம் காலியாக கிடக்குதோ அங்கெல்லாம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய்க்கலாம். 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவுலகம் செயலிழக்கும், அரசாங்கம் செயலிழக்கும், இராணுவங்கிறது செயலிழக்கும். எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தேவையான நிலத்தை கைப்பற்றி விவசாயம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உணவை உற்பத்தி பண்ணுறது தான் உலகம் முழுக்க இனிமேல் தொழிலாக மாறப்போகுது. ஒரே தொழில், தற்சார்பு வாழ்க்கை முறை வரப்போகுது. பணங்கிற நடைமுறையெல்லாம் இல்லாமல் போயிடும். போக்குவரத்து, வாகனம், தொழிற்சாலை ஒட்டுமொத்தமாக அந்த இயந்திர அறிவுலமே செயலிழந்து இயற்கையோடு இணைந்து தற்சார்பு வாழ்க்கை முறை மனிதர்கள் வாழ போகிறாங்க.
அப்போது உனக்கு தேவையான நிலத்தை மட்டும் எடுத்துகிட்டு மீதியெல்லாம் தரிசாக கிடக்கும், காலியாக கிடக்கும். அப்போ பசுமையான நிலங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் மனிதர்கள் இடம்பெயர ஆரம்பித்து விடுவார்கள். யாரும் இங்கே வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லவும் மாட்டாங்க, வரவேற்பாங்க. பக்கத்தில் காலியாக கிடக்குது, அங்கே ஒரு குடும்பம் இருந்தால் நல்லாயிருக்கும், நமக்கு உதவியாக இருக்கும், அப்படி தான் நினைக்கிற மனப்பான்மை எதிர்காலத்தில் வரப்போகுது. அப்போது பசுமையான இடங்களை நோக்கி எதிர்காலத்தில் பாலைவனங்களை காலி செய்ய போகிறார்கள். பாலைவனங்களை காலி செய்துவிட்டு பசுமையான இடங்களை நோக்கி நகரப்போகிறார்கள். பசுமையான இடங்கள் எங்கெல்லாம் இருக்கோ, ஏன் நாடு இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து வச்சுருக்காங்களே, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் போக ஆரம்பிச்சிருவாங்க. இனிமேல் தடுக்க முடியாது. இன்றைக்கி இராணுவத்தை வச்சுக்கிட்டு அடையாள அட்டை, ஏதாவது ஆதார் கார்டு காட்டு, பாஸ்போர்ட்டை காட்டு, விசா காட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இந்திய அமெரிக்காவை விட்டு வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் வெளியே கிளம்பு, இதெல்லாம் இப்போ தான் நடக்கும். ஆனால் எதிர்காலத்தில் இது நடக்காது. எதிர்காலத்தில் எங்கே பசுமையாக இருக்கோ அங்கே போயிடுவாங்க. அப்போ எதிர்காலத்தில் மூட நம்பிக்கைகள் இருக்காது. பசுமையான இடத்துல தான் மக்கள் பகுத்தறிவோடு வாழ முடியும். வேலை வெட்டி இருக்கணும். வேலை வெட்டி இல்லைன்னா, வேலை வாய்ப்பு குறைஞ்சிச்சுன்னா அப்போ வந்து உட்காந்து வெட்டியாக உட்காந்து பேசும்போது அப்போ சண்டைகள் வரும். தேவையில்லாத பேச தோணும், சண்டைகள் அப்போ தான் வரும். பெண்கள் அங்கே அப்போ பெண்களுக்கு எதிராக ஆண்கள் மாறிடுவாங்க, பெண்கள் அடிமைகளாக மாறிடுவாங்க.